நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சித்தர் நெறி தத்துவம் நம் நாட்டை ஆள வேண்டும், இதுதான் விஷயம். சித்தர் நெறி தத்துவம் எப்படி நம் நாட்டை ஆள வேண்டும்? சித்தர் நெறியில் சொன்னது என்ன? மனிதன் மிருகத்திலிருந்து முதலில் மனிதனாக மாற வேண்டும். அதற்கு உதவுவது பக்தி நெறி. பத்தி, ப இத்தி, பத்தி நெறி, பற்றி கொண்டு வரும் நெறி. அதற்கு பிறகு மனிதன் மிருகத்திலிருந்து மனிதனாகிவிட்ட பிறகு அவன் கடவுளாக மாற வேண்டும். அதற்கு தேவைப்படுவது சித்தி நெறி. மனிதன் மனிதனிலிருந்து கடவுளாக தேவனாக மாற வேண்டும். அதற்கு தேவைப்படுவது சித்தி நெறி. இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா பூசா விதிகள், குண்டலினி யோகம், இது எல்லாமே வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மனிதன் தேவனில் இருந்து எல்லாம் வல்ல தவ ஞானியராக மாற வேண்டும். மனிதன் கடவுள் நிலையிலிருந்து எல்லாம் வல்ல தவஞான முனியாக வேண்டும். தவ வல் வலிய வல்லமை பொருந்திய தவ முனி சிரேஷ்டனாக மாற வேண்டும். தவராஜ சிங்கமாக ஆக வேண்டும். அதற்கு தேவை ஞான மார்க்கம். இதுதான் ப்ராசஸ். மிருகத்திலிருந்து மனிதன், அதுக்கு பக்தி தேவை. பக்தியிலிருந்து கடவுள் நிலை அடைவதற்கு அது சித்தி நெறி. அதற்கு பிறகு ஞான நெறி. இந்த மூணு கட்டங்களாக சித்த நெறி இருக்கிறது. அதுக்கு வந்து சரியை, கிரியை, யோகம், ஞானம்னு பொதுவாக வகுத்து வச்சிருக்கிறாங்க. இந்த சரியை கிரியையில் பக்தி நெறியும் கோயில் வழிபாட்டு பூசை முறையிலும் வந்துடும். யோகத்தில் குண்டலினி யோகம், வாசி யோகம் எல்லாம் வரும். ஞானத்தில் எதுவும் வராது. கேட்டல், சிந்தித்தல், நிஷ்டை கூடல். கேட்டல், சிந்தித்தல், நிஷ்டை கூடல், அதான் வரும் ஞானத்தில். இந்த ஞானம் அடைந்த பிறகும் மீண்டும் உயிர்கள் பிறப்பெடுக்கும். ஜீவன் முக்தி ஆகிட்ட பிறகு கூட உயிர்கள் பிறப்பெடுக்கும். இது வந்து எப்படி நீங்கள் சொல்லலாம்? சமணத்தில் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குது, ஜீவன் முக்தர்கள் மீண்டும் பிறப்பார்கள். அது ஒட்டு மொத்தமாக அரங்க.
முழுமையாக நிறைவாக தனது வாழ்வை முடிக்கும் வரை அந்த ஜீவன் பிறவி எடுத்துக்கொண்டே இருக்கும். முழு முழுக்க முழுக்க நிறைவடைந்த பிறகு அது கழிவெண் பிறப்பு, வெள்ளை நிறமும் கழிந்த நீர் வண்ணம், கலர்லெஸ், நிறமற்ற நிறமிலி நீர் வண்ணம், அந்த நீர்வண்ண நிலை அடையும். அந்த நீர்வண்ண நிலை தான் நிர்வாண நிலை அப்படின்னு மொழிபெயர்த்துக்கிட்டாங்க. ஸோ இதுதான் ப்ராசஸ், இதுதான் சித்தர் நெறி. இந்த சித்தர் நெறி தான் நாட்டை ஆள வேண்டும், வீட்டையும் ஆள வேண்டும். முதல்ல வீட்டை ஆளணும்னா என்ன செய்யணும்? நம்ம வீட்டில் வள்ளலார் சொன்னது போல முதலில் ஒரு திருக்குறள், இன்னொன்று திருமந்திரம். இது ரெண்டும் ரெண்டு கண்கள் மாதிரி இருக்கணும். நான்மறை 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 என்று சொல்லுவது தமிழில் உள்ள வேதங்களை தான். நான் என்பது மறையக்கூடியதற்கான வேதங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ரிக்கு யஜூர் சாம அதர்வனம்னு சொல்றாங்களே, அது அப்படி இல்லை. தமிழில் இருக்கு வேதம், யாம வேதம், அசுர வேதம், இருக்கு வேதம், அசுர வேதம், யாம வேதம், அதர்வான வேதம் என்று இருக்கிறது. அதுதான் வந்து வடமொழியில் அப்படி சொல்றாங்க. இதுல பழமையானது முழுமையானது இருக்கு வேதம். ஆதி சிவனாரால் அருளப்பட்ட இருக்கு வேதம். அந்த இருக்கு வேதம், அந்த இருக்கு வேத காலத்துல வந்த முன்னோர்கள், மூத்தவர்கள், இந்த பாருலகை கட்டி ஆண்டவர்கள் இருக்கு வேளிர்கள். இந்த ரிக்கு வேதத்தை இருக்கு வேதத்தை பின்பற்றி வந்தவர்கள் தான் இருக்கு வேளிர்கள். இப்போ வேளிர்கள் தான் ஆதியில வராங்க. இறைவனின் பதிலியாக வர வருகிறார்கள். அவர்தான் முதல் முதலாக வேளாண்மையையும் பாதுகாப்பு அரண்களையும் நிறுவுகிறார்கள். வேளிர்கள் மூலமாக தான் வந்து முழுமையான உண்மையான ஒரு நாகரிக வளர்ச்சி, மனிதன் தேவனாகும் நிலை இந்த பூமிக்கு ஏற்படுகிறது. இந்த உலகின் மிக பழமையான குடி தமிழகத்து வேளிர் குடி தான். அவங்க பேர் வந்து வேள் வேள் வேல்னு இல் பெரிய இல் இல்ல முடியும். வேள்வியில் இருந்து வந்தவர்கள், வேள்வியால் விளைந்தவர்கள், வேள்வி தெரிந்தவர்கள், வேள்வியின் பயனாய் பூமிக்கு வந்தவர்கள், இவர் தான் வேளிர்கள். இதுல வேளிர் குடியில ஏறக்குறைய வந்து ஒரு பதினெட்டு குடி இருக்கு. அதுல சில குறிப்பிட்ட குடிகளை நான் கூறுகிறேன். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்கள் வேளிர் குடியிலிருந்து வந்தவங்க தான்.
சாளுக்கியர் என்பதும் இந்த வேளிர்களை தான் குறிக்கும். சாளுக்கியர்கள். பல்லவர்கள் என்பதும் வேளிர்களை தான் குறிக்கும் குறிக்கும். மௌரியர்கள் என்பதும் வேளிர்களை தான் குறிக்கும். ஓகேங்களா? இன்னொரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.